Hi friends, welcome to SM Trendy Sarees. இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் கார்டன் சாரீஸ் தான். ஸோ ஆல்ரெடி நான் ஒரு தடவை வீடியோ போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு எல்லாருமே நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க, நிறைய பர்ச்சேஸ் பண்ணீங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஸோ நீங்கள்லாம் மறுபடியும் கேட்டதுனால தான் நான் திரும்ப RESTOCK பண்ணியிருக்கேன். நிறைய கஸ்டமர்ஸ் கார்டன் சாரீஸ் கலெக்ஷன் கொண்டு வாங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லாஸ்ட் டைம் நான் அப்டேட் பண்ண சேம் குவாலிட்டி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ குவாலிட்டி பற்றி நீங்கள் வரி பண்ண தேவையில்லை. ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டி. ப்ரைஸும் கூட சேம் தான், 480 ரூபாய். கார்டன் சாரீஸ் ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கும். நீங்கள் டெய்லி யூஸ் பர்பஸ்க்கு, ஆஃபீஸ் பர்பஸ், ஸ்கூல் டீச்சர்ஸ் யார் வேணால் வியர் பண்ணிக்கலாம். அவ்வளோ அழகான குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கேன். ஸோ இதில் உங்களுக்கு பிடிச்ச சாரியை மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து டார்க் கலர் ஷேட்ஸ் தான், டார்க் கலரில் தான் இருக்கும். ஒன்று ரெண்டு லைட் கலரில் இருக்கும். ஸோ வீடியோவில் நீங்கள் என்ன கலர் பார்க்குறீங்களோ சேம் அதே கலரில் தான் உங்கள் கைக்கு கிடைக்கும். ஒவ்வொரு வீடியோலையும் நான் சொல்கிறது தான். உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு மெசேஜ் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். சாரியோட ப்ரைஸ் ஜஸ்ட் 480 ரூபா மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். கலர்ஸ் எல்லாமே ultimate colours. Light maroon, mehndi green, then pale green, க்ரேவும் இல்லாமல் க்ரீனும் இல்லாமல் ஒரு colour, then Rama blue, violet colour, இதுவுமே ஒரு க்ரீன் கலர் ஷேட் தான், green with pink, then blue colour, blue, green, pink, multi colour. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், கார்டன் சாரினாலே மோஸ்ட்லி மல்டி கலர்ஸ் தான் வந்திருக்கும். Bottle green colour, maroon colour, then இந்த ப்ளூ, இதுவுமே நேவி ப்ளூ தான். எல்லா சாரீஸுமே ரொம்ப ஒரு அல்டிமேட் டிசைன் அண்ட் கலர்ஸில் இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.